யாருக்காவது சொல்லேலுமா ஐந்தாவது யூனிட்ற தலைப்பு என்ன, ஐந்தாவது யூனிட்ற அலகுட பேர் என்ன சொல்லி? அரசியல் கருத்தியல். ஒரு ஆள் போட்டிருக்கிறீங்க அரசியல் கருத்தியல். வேற வேற அரசியல் கருத்தியல் மாஷா தெரிஞ்சிருக்குது உங்களுக்கு. இப்ப நாங்க அரசியல் கருத்தியல் அப்படின்னா என்ன சொல்லி ரெண்டாவது யூனிட்ல நாங்க படிச்சிருந்தோம். ரெண்டாவது யூனிட்ல கருத்தியல்னா என்ன, தத்துவம்டா என்ன, கோட்பாடுனா என்னன்னு படிச்சிருந்தோம். இப்ப உங்களுக்கு கருத்தியல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். திரும்ப ஒரு முறை நோமலா சொல்லிட்டு நான் சமூக ஜனநாயகத்துக்குள்ள போறேன். சரியா? உங்களுக்கு தெரியும் கருத்தியல் அப்படின்னா ஒரு நபர் ஒரு விஷயத்தை பத்தி சொன்னா அது கருத்து. ஒரு 1000 பேர் ஒரு விஷயத்த ஒரு மாதிரி நம்புறாங்க, எல்லாருமே ஒரே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி நம்புறாங்க, ஒரே மாதிரி தான் அதை பாக்குறாங்க, அதை பத்தின அவனோட கருத்து ஒரே மாதிரி இருக்கின்னு சொன்னா அந்த 1000 பேரோட கருத்தும் சேர்ந்து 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 ஒரு கருத்து குவியலாக மாறி அது ஒரு கருத்தியலாக மாறும். சரியா? ஆரம்ப காலங்கள்ல சமூகத்தை பாக்குறாங்க கார்ல் மார்க்ஸ் எல்லாம், இது என்ன முதலாளி வேற தொழிலாளி வேற, இவ்வளவு முரண்பாடு, இவ்வளவு அசமத்துவம், எனவே இது பிழை என்று சொல்லி அவர் ஒரு கருத்து சொன்னாரு. அதே கருத்தை ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்றாரு, லெனின் சொல்றாரு. சரியா? அதே போல சே குவாரோ சொல்றாரு. இதெல்லாம் சொல்ல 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 அது எல்லாமே ஒரு கருத்தியலா மாறுது. சோசலிசம் ஒரு கருத்தியல். அதே போலதான் இந்த சமூக ஜனநாயகங்கிற கருத்தியல். அரசறிவியல் எனக்கு இப்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது. அதுல ஒரு 80 ஒரு 70% விஷயங்களை தவிர ஒரு 30% விஷயங்கள் ரிப்பிட்டேஷன் தான், மாறி மாறி வரும். ஒரே விஷயம் மாறி மாறி வரும். இப்ப உதாரணமா பாருங்க, பாசிசவாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அரசியல் கருத்தியல்லையும் படிப்பீங்க, தேர்ட் யூனிட்லயும் படிப்பீங்க. சரியா? இன்னும் சில யூனிட்டுகளையும் அந்த அனைத்தாண்மை வாதம் நாலாவது யூனிட்ல கடைசிலையும் படிப்பீங்க. அப்ப ஒரே விஷயம் மாறி மாறி வாரத்தால நாங்க ஒரு முறை படிச்சா விளங்கி கொண்டா மத்த இடங்கள்ல வரும்போது அதை இலகுவாக நான் கடந்து செல்லும். அந்த வகையில அது ஒரு நன்மை அரசறிவியல் பாடத்துல இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா கலந்து படிக்கிறது. அதாவது நீங்க ஒற்றையாட்சியை படிச்சீங்க, அது உங்களுக்கு விளங்கிட்டு. சமஷ்டி அடிச்சு படிச்சீங்க, அதுவும் விளங்கிட்டு. இப்ப அந்த பாதி சமஷ்டி எப்படி படிப்பீங்க? அதை நீங்க புதுசாவெல்லாம் படிக்க தேவையில்லை. ஒற்றையாட்சி சமஷ்டி ஆட்சி விளங்கி இருந்தா அதுல கலவை தான் அது. எனவே அதுவும் உங்களுக்கு விளங்கிரும். அதே போல நீங்க பாராளுமன்ற அரசாங்க முறை படிச்சீங்க, ஜனாதிபதி அரசாங்க முறை படிச்சீங்க. திரும்ப நீங்க கலப்பு ஜனாதிபதி அல்லது பாதி ஜனாதிபதிக்கு புதுசா படிச்சீங்களா? இல்ல, அது ரெண்டையும் கலந்து எடுத்தீங்க. அதே போலதான் சமூக ஜனநாயக வாதமும் எப்படின்னா இந்த தாராளவாதத்திலையும் சோசலிசவாதத்திலையும் கலவை தான் சமூக ஜனநாயக வாதம். இது முதலாவது நாங்க விளங்கிக் கொள்ளணும். எனவே இந்த பாடம் படிக்கிறதுக்கு முதலே இதை பத்தி உங்களுக்கு தெரியும். எங்களோட கிளாஸுக்கு நீங்க வந்திருந்தா எங்கள் தாராளவாதம், இந்த சோசலிசவாதம் எல்லாம் ஏற்கனவே நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, மூணாவது யூனிட்ல அதை பத்தி அரசை படிச்சோம். அதே போல் ரெண்டாவது யூனிட்ல கொஞ்சமா படிச்சோம். நாலாவது யூனிட்ல படிக்கல, ஐந்தாவது யூனிட்ல நாங்க என்ன செஞ்சோம்? ஐந்தாவது யூனிட்ல இருக்கிற தாராண்மைவாதத்தையும் மூன்றாவது யூனிட்லயே நாங்க படிச்சிட்டோம். அஞ்சாவது யூனிட்ல இருக்கிற நவதாராண்மை அரசுன்னு படிச்சோமே, குறைந்தபட்ச அரசு, நலன்புரி அரசு, தலையிடா அரசுன்னு படிச்சோம். அந்த விஷயங்கள் தான் தாராண்மை ஜனநாயகம். சரியா? சரி, இப்ப நாங்க நோட்ஸுக்குள்ள போவோம். சரியா? நோட்ஸுக்குள்ள போவோம். சரி, சமூக ஜனநாயகம்டா என்ன? சமூக ஜனநாயகம்டா என்ன அப்படின்னா பாருங்க, ஏற்கனவே ஆரம்ப காலத்துல இந்த சோசலிசவாதம்ங்கிற ஒரு கருத்து இருக்குது. சோசலிசவாதம் என்ன சொல்றான் கார்ல் மார்க்ஸ் எல்லாம்? மக்களே, உங்களுக்கு இழக்கிறதுக்கு உங்களோட காலில் இருக்கிற சங்கிலி மட்டும்தான் இருக்குது, ஆனா நீங்க பெற்றுக்கொள்றதுக்கு இந்த உலகமே இருக்குது. நீங்க இன்னும் அடங்கி இருக்காதீங்க. நீங்க உங்களை இந்த முதலாளிகள் சுரண்டி கொண்டிருக்கிறாங்க, உங்களோட நேரங்கள் எல்லாம் சுரண்டுறாங்க, அதிகமா நீங்க வேலை செய்றீங்க, குறைவாத சம்பளம் தராங்க. பாருங்க, அவங்க பெரிய பணக்காரர்கள் மாதிரி வாழ்றாங்க, எங்களை அடிமையாக வச்சிருக்கிறாங்க, எங்களை காலில் சங்கிலி போட்டிருக்கிறாங்க. எனவே அதை உடைச்செறிங்க. இழந்தா என்னத்தை இழக்க போறீங்க? ஒரு உயிரத்தை இழக்க போறீங்க. ஆனா நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னா அந்த உலகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி மோட்டிவேஷன் பண்ணி பண்ணி இவர் புரட்சிக்கு தயார்படுத்துறாரு. இவர் அரசியல் கட்சியை பத்தி என்ன கருத்து சொன்னாரு? அரசியல் கட்சின்னா என்ன தெரியுமா? மக்களை புரட்சிக்கு தயார்படுத்துற ஒரு படைதான் அரசியல் கட்சின்னு சொல்லி லெனின் சொன்னாரு. அப்ப இப்படி மக்கள் எல்லாரையும் மோட்டிவேஷன் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு புரட்சிக்கு தயார்படுத்துற வேலையை யார் செஞ்சாருண்டா இந்த கார்ல் மார்க்ஸ் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதன் தான் என்ன இந்த காலத்துல முக்கியமான இந்த அதாவது இந்த கருத்தை சொன்ன ஒரு மனிதர் அவர் வாழ்றாரு. அவர் சொல்ற ஒரு விஷயம் தான் எட்வர்ட் பெர்ன்ஸ்டைன் சொல்ற அவரு, அவரும் ஒரு சோசியலிசவாதி தான். எட்வர்ட் பெர்ன்ஸ்டைன் சொல்றவரு அவரும் ஒரு சோசியலிசவாதி தான். ஆனா இவருக்கு இது பிடிக்கல. இப்படி இதுக்கு புரட்சிக்கு தயார்படுத்தணும், அடிக்கணும், கொல்லணும், இப்படித்தான் அந்த முதலாளித்துவத்தை மாத்தணும்னு சொல்ற அந்த வன்முறை இவருக்கு பிடிக்கல. சரி, இது பிடிக்கலன்னு சொன்னா தாராளவாதத்துக்கு போவோமான்னு பாக்குறாரு. தாராளவாத கருத்து அதுல இதுவும் அவருக்கு அதுவும் பிடிக்கல. ஏண்டா அது முதலாளி தொழிலாளி வேறுபாடு ஏற்படுத்துது, வர்க்க முரண்பாடு ஏற்படுத்துது. எனவே அதுவும் இவருக்கு பிடிக்கல. எனவே என்ன செய்யறாருண்டா, சோசியலிசவாதத்தில் இருக்கிற நல்ல விஷயத்தையும் இந்த தாராளவாதத்தில் இருக்கிற நல்ல விஷயத்தையும் கலந்து ஒரு முறையை உருவாக்குறாரு. ஒரு முறையை உருவாக்குறாரு. அதுதான் சமூக ஜனநாயக வாதம். ஆனா இதுவும் வெற்றி பெற்றுச்சா அப்படின்னு சொன்னா இதுவும் வெற்றி பெறல. அதை நான் ஆரம்பத்துல சொல்லிக் கொள்றேன். ஏன்னா மனிதன் தண்ட அனுபவத்தை வச்சு எடுக்கிற முடிவுகள் இறைவன் இறக்கின சட்டத்தை போல இருக்குமா? வேதத்தை போல இருக்குமா? இல்ல, அதுல நிறைய பிழைகள் வரும். சரியா? அந்த வகையில இதுதான் சமூக ஜனநாயகவாதம். இப்ப நாங்க பார்ப்போம் பாருங்க. அந்த பாயிண்ட்ஸை பாருங்க. தாராண்மைவாத ஜனநாயக கோட்பாடுகளும், சரியா பாருங்க, தாராண்மைவாத ஜனநாயக கோட்பாடுகளும் சமதர்ம பொருளாதார கோட்பாடுகளும் இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட கலப்பு முறை என கருதப்படுகிறது. இதன்படி தாராண்மைவாதத்தில் காணப்படும் யாப்பு கட்டுப்பாடு, பொறுப்பு, தேர்தல், அரசியல் கட்சிகள், அமுக்க குழுக்கள், நீதி சுதந்திரம் ஆகிய அனைத்து பண்புகளும் இதில் நடைமுறையில் இருப்பதை காணலாம். பாருங்க, தாராண்மைவாதத்தையும் சம உடைமைவாதத்தையும் சேர்த்து இவர் உருவாக்கி இருக்கிறார். எனவேதான் இவர கருத்தியல்ல சம உடைமைவாதத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களும் இருக்கும், சோசியலிசவாதத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களும் இருக்கும். சரியா? இப்ப நாங்க பார்ப்போம். இதன் அடிப்படை, அதாவது இதன் அடிப்படை இயல்பு, இந்த சமூக ஜனநாயகவாத அடிப்படை இயல்பு என்னென்றா, பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்வதில் அரசின் கூடிய தலையீடு காணப்படுவதாகும். இவங்க சமூக ஜனநாயகம் என்ன செய்யறாங்கன்னா, நீங்க ஒரு ஓட்டப்பட்டியில எல்லாரும் ஓடுங்க, நல்லா திறமை இருக்கிறவன் வெற்றி கொள்வான். யார் சொன்னது? இது தாராண்மைவாத கோட்பாடு. சம உடைமைவாத கோட்பாடு என்ன? அப்படி இல்லை, எல்லாரும் சமனா ஓடுங்க, எல்லாரும் சமனா தான் நீங்க ஓட, திறமை இருக்குதோ இல்லையோ சமனா தான் ஓடண்டா, அது யாரு? சோசியலிசவாத கோட்பாடு. ஆனா இது சமூக ஜனநாயகவாத கோட்பாடு என்னண்டா, அப்படி இல்லை, பொருளாதார விஷயத்தை அரசு பார்க்கணும், மற்ற விஷயத்துல நீ முந்தினா முந்து அவருக்கு ஏலாட்டி இருக்கட்டும், ஆனா பொருளாதார விஷயத்துல எல்லாரும் சமனா தான் இருக்கணும். அத பொருளாதார விஷயத்தை அரசு தலைக்கெடுத்து அதை அரசு அதை என்ன செய்யணும், அதை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப இலங்கை போன்ற நாடுகள்ல எல்லாம் இந்த சமூக ஜனநாயகவாதம் தான் பின்பற்றப்படுது. பாருங்க, பஸ் சேவை பெரும்பாலும் யார கண்ட்ரோல்ல இருக்குது? அரசாங்கத்தோட கண்ட்ரோல்லாம் இருக்குது. என்ன புகையிரதம் அரசாங்கத்தோட கண்ட்ரோல், மருத்துவம் அரசாங்கம். ஆனா தனியாருக்கும் இடம் கொடுத்திருப்பாங்க, தனியாருக்கும் இடம் கொடுத்திருப்பாங்க. அப்ப பாருங்க, ரெண்டும் கலந்திருக்குது, ரெண்டும் கலந்திருக்குது. தாராண்மைவாத நாடுல எல்லாமே நலன் இது தனியார்ட்ட இருக்கும், பஸ் சேவை அது இது எல்லாம் தனியார்ட்ட இருக்கும். சோசியலிசவாத நாடுல எல்லாமே அரசாங்கத்திட்ட இருக்குது. ஆனா சமூக ஜனநாயகவாத நாட்டுல சில முக்கியமான பொருளாதார விஷயங்கள் யார்கிட்ட இருக்கும்? அரசுகிட்ட இருக்கும், அரசாங்கத்திட்ட இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் தனியார்ட்ட இருக்கும். சரி, அந்த வகையில பாருங்க, ஆயினும் சமதர்ம யாப்பு போன்று இறுக்கமான, சமதர்ம யாப்பு போன்று இறுக்கமான ஒருமுகப்படுத்தப்பட்ட திட்டமிடலின் கீழ் அரசாங்கம் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துவதில்லை. நான் சொல்லிட்டேன், அவங்க மாதிரி ஃபுல்லாவும் அரசாங்கம் இந்த பொருளாதாரத்தை கட்டுப்படுத்த மாட்டாங்க. இதன் முன்னோடியாக ஜேர்மன் சமூக ஜனநாயக கட்சியின் தலைவர், அப்ப இவரும் ஒரு அரசியல்வாதி தான், சமூக ஜனநாயக கட்சியின் ஒரு கட்சியில தலைவர் எட்வர்ட் பெர்ன்ஸ்டைன் ஆவார். இப்ப எட்வர்ட் பெர்ன்ஸ்டைன் அவர் என்ன, அரசறிவியலாளரும் தான், அரசியல்வாதியும் தான். அப்ப அவர் தான் இந்த ஒரு கருத்தியலை முன்வைக்கிறாரு.
அந்த கருத்தியல் பிடிச்சி விரும்பி நிறைய பேர் முன்வைக்கிறதால அது ஒரு கருத்து குவியலா மாறி சமூக ஜனநாயகம் என்ற ஒரு கருத்தியலாக மாறுது. அதை நிறைய நாடுகள் பின்பற்ற தொடங்குது. அந்த வகையில தான், சரியா, இது வருகிறது. அடுத்தது பாருங்க, இந்த சமூக ஜனநாயகம், இந்த சமூக ஜனநாயகம் தோற்றம், இதுல தோற்றம் எப்பயாம் 19ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் ஆரம்பமாகி தற்காலத்திலும் செயற்பட்டு வருகிறது. அப்ப 19ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில தான் இது ஸ்டார்ட் ஆகிருக்குது. மார்க்சிச செல்வாக்கை பெற்றுக்கொண்டு, மார்க்சிச செல்வாக்கு, ஏன் இதை யோசிச்சு பாருங்க, அவரு ஆரம்பத்துல எங்க இருந்தாரு? கார்ல் மார்க்ஸ் சிந்தனையில தான் இருந்தாரு. அப்ப அங்கிருந்து தான் புல் சிந்தனையும் எடுத்தாரு, இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு எடுத்துக்கொண்டார். ஆனா அந்த புரட்சி இவருக்கு பிடிக்கல, அந்த வன்முறை இவருக்கு பிடிக்கல. அதே போல தாராண்மைவாதம் பிடிக்காம தான் ஏற்கனவே இதுக்கே வந்தாரு. அப்ப அதுவும் பிடிக்கல, இதுவும் பிடிக்கல. எனவே ரெண்டுல இருக்கிற நல்ல விஷயத்தை இவர் எடுத்துக்கொண்டாரு. சரியா? செல்வாக்கை ஆரம்பத்தில் மார்க்சிய செல்வாக்கை பெற்றது. ஆனால் அதாவது மார்க்சிச செல்வாக்கை பெற்றுக்கொண்டு அதனையே தனது நிலைப்பாடாக கொண்டும் ஐரோப்பாவில் சமூக ஜனநாயகம் தோற்றம் பெற்றது. ஆரம்பத்தில் மார்க்சிசத்தின் செல்வாக்கை பெற்றது. ஆனால் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப தசாப்தங்களில் சமூக ஜனநாயகமாறு மார்க்சிச புரட்சிகர சம உடைமையில் இருந்து வேறுபட்ட கருத்தியல் முனைப்பையும் அரசியல் ரீதியான அடையாளத்தையும் பெற்றது. இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவங்க ஒன்றா தான் இருந்தாங்க. பிறகு என்ன செஞ்சிட்டாங்க? இதுல பிழை இருக்குது சொல்லி அவங்க மாறிட்டாங்க. இப்ப பாருங்க, இவங்களை பாருங்க. 1930களின் பின்னர், இப்ப 1930களின் பின்னர் அரசின் நலன்புரிவாத கருத்து. அரசின் நலன்புரிவாத கருத்துன்னா என்ன? நாங்க ஏற்கனவே இதை படிச்சிட்டோம். நலன்புரிவாத கருத்துண்டா அரசு மக்கள்கிட்ட சில தேவைகளை செஞ்சு கொடுக்கணும். சுகாதார தேவை, கல்வி தேவை, வறுமையில் இருக்கிறவங்களை கொஞ்சம் மேல எழுப்பி விடுறது, இதெல்லாம் அரசு செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்ப எங்கட ஒரு அசுவசம, அது ஒரு நலன்புரி திட்டம். சமுர்த்தி, அது ஒரு நலன்புரி திட்டம். இப்படி அரசு என்ன செய்யும்? நலன்புரிகளை மக்களுக்கு வழங்கும். அடுத்தது மானியம் கொடுக்கறது, விவசாயிகளுக்கு பசலை கொடுப்பாங்க. இதெல்லாம் அரசு கொடுக்கும். ஏன்டா பணக்காரன் அவனை ஒண்ணும் செய்ய தேவையில்லை, ஏன்னா அவன் உழைச்சிட்டு போவான், அவனுக்கு திறமை இருக்குது. இந்த மக்களை யார் கவனிக்கிறது? எனவே இந்த மக்களுக்கு சில விஷயங்களை நாங்க தலையிட்டு அவங்களுக்கு ஒரு நலன்புரி செய்யணும்ன்ற ஒரு கருத்து இருக்குது, அரசின் நலன்புரி கருத்து. இந்த கருத்து சமூக ஜனநாயக சிந்தனையுடன் ஒன்றிணைந்து, இப்ப சமூக ஜனநாயக கருத்தோட ஒன்றிணைது இந்த கருத்து. சரியா?
ஒன்றிணைஞ்சு சமூக ஜனநாயகத்தை சம உடைமை வாதத்தின் மென்துறையாக கருதுவதற்கான பின்னணியாக இந்த சிந்தனை என்ன செய்து காணப்பட்டது. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது அந்த ஒரு விஷயத்தை நீங்க ஆழமா புரிஞ்சு கொண்டா சரி. அவரு அந்த வரலாறு, பெர்ன்ஸ்டைன் எப்படி இருந்தாரு, அவரு எது பிடிக்கல, பிறகு எந்த சிந்தனை, அந்த சிந்தனை எப்படி மாத்தினார், அதுல இருந்து கொஞ்சம் இதுல இருந்து கொஞ்சத்தை எடுத்துக்கொண்டது. சரியா? அதுக்கு பிறகு இவங்களோட கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி தாராளவாதத்திலையும் இதுல வர கருத்துங்கள் தான் இருக்கும் போது பாருங்க. சமூக ஜனநாயகத்தின் பிரதான அடிப்படைகளாக முதலாளித்துவம், தீவிர பொருளாதார சமநிலை. முதலாளித்துவம், தீவிர பொருளாதார சமநிலை அப்படின்னா முதலாளித்துவ தீவிர பொருளாதார சமநிலைன்னு சொன்னா, அதாவது முதலாளித்துவம் மாதிரி எல்லாத்தையுமே தொழிலாளிகள் அப்படின்னு போறல, முதலாளித்துவ பண்பும் இருக்கும், ஆனா பொருளாதாரத்துல ஒரு சமநிலையாக இருக்கணும். இதான் இவங்களோட கருத்து. சமநிலை அப்படின்னா தனியாருக்கு கொஞ்சத்தை கொடுக்கணும், இவங்களும் அரசு சில நலன்புரி வேலைகளை பொருளாதார விஷயங்களை கவனம் எடுக்கணும். அதே போல வறுமை மற்றும் சமூக அநீதிகளுக்கு முதலாளித்துவத்தின் தீர்வின்மையால் அந்த முறையை நிராகரிக்க வேண்டும். ஆனா முதலாளித்துவ முறையை நிராகரிச்சிடணும். ஏன்? அதுக்கு வறுமை, அநீதி, சமூக அநீதிகளுக்கு தீர்வில்லை. யோசிச்சு பாருங்க, வறுமை மற்றும் சமூக அநீதி நீதி இல்லை. ஏன்? ஒரு ஓட்டப்படி நடக்குது, அதுல சிலவங்க விழுறாங்க, அதை தாராளமாக தூக்கி விட மாட்டாங்க அவங்கள. எனவே இதுக்கு தீர்வு இல்லாத எங்களுக்கு என்னத்துக்கு, அதை விடுங்க, தூக்கி எறிங்க. சரி, அப்ப சமூக வாதத்துக்கு போமா? அடுத்த பாயிண்ட்ஸ்ல தான் சொல்றாங்க, சம உடைமைவாதம் புரட்சியினூடாக இதை மாத்த சொல்லுது. எனவே அதுவும் தேவையில்லை, அதுவும் தேவையில்லை என்று அடுத்த பாயிண்ட் சொல்றாரு. சொல்லிட்டு இப்ப இவர் சொல்றாரு, எனவே முதலாளித்துவ முறையிலையும் சம உடைமை முறையிலையும் இருந்து சில தீர்வுகளை எடுத்து நாங்க கொள்ளணும் என்று அடுத்த பாயிண்ட் சொல்லுது. சரியா? இப்ப இவங்களோட கொள்கை என்ன? இவங்க அது ரெண்டையும் கலந்து என்னத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, முதலாவது கொள்கை பொருளாதார விஷயத்துல அரசுட தலையீடு இருக்கணும். இவங்க சொல்ற விஷயம் இதுதான், பொருளாதார விஷயத்துல அரசுட தலையீடு இருக்கணும். இப்ப பாருங்க, அரசு தலையீடுகள் அற்ற தாராண்மை, அரசு தலையீடுகள் அற்ற ஸ்கிரீன் ரெக்கார்ட் போய்த்தன. பொருளாதாரத்துல அரசு தலையீடு இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு முறையையும் கொண்டு வராங்க. அது என்ன பொருளாதாரத்துல அரசுல தலையீடு இருக்கணும் அப்படின்னா, அரசு தலையிடுகின்ற அரச தலையீடுகளற்ற தாராண்மை முதலாளித்துவ அடிப்படையில் இருந்து தெளிவாக வேறுபடுத்தலாகும். என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தாராளவாத அரசு எடுங்க, அங்க அரசுட தலையீடு இருக்காது, பெரும்பாலும் அரசுட தலையீடு இருக்காது. மக்கள் அவங்க யாருக்கு சுதந்திரம் இருக்குதோ, ஏழுமோ, இன்வெஸ்ட் பண்றது காசு இருக்குதோ, அவங்க பெரிய பெரிய நிறுவனங்களை உருவாக்கி உழைச்சிட்டு போவாங்க. நிறைய வேலைகளை தனியாரை எடுத்துக்கொள்வாங்க. இந்த பொருளாதாரம், கல்வி, அதான் வெளிநாடுகள்ல பாருங்க, நீங்க காசு கட்டி தான் படிக்கணும், எல்லா படிப்பும் தான், முதலாம் ஆண்டு தான் ரெண்டாம் ஆண்டு தான். இப்ப இப்படி என்ன எல்லாத்தையும் தனியார் தான் செய்யும். இப்படி ஒரு நிலைமை தாராளவாத அரசுகள்ல காணப்படுகிறது. அவங்கள அதை கொஞ்சம் கொஞ்சம் மாத்தினாங்க. அந்த ஒரு நிலைமை பொதுவாக காணப்படுகிறது. அப்ப இவங்க சொல்றாங்க, அதை நீங்க தெளிவா வேறுபடுத்திடணும், அப்படி இருக்கப்படா ஃபுல்லா நீங்க தனியார்ட்ட விடக்கூடாது. இது முதலாவது. இரண்டாவது சொல்றாங்க, அரச தலையீட்டின் மூலம் பொருளாதாரத்தின் போக்கினை நிர்வகித்தல் மற்றும் வழி நடத்தல். சரி, அப்படி விட்டுட்டு என்ன செய்யணும்? அரசு தலையிட்டு பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணணும். பொருளாதாரத்தை வளர்க்கிறது, சில சேவைகளை உருவாக்குறது, அது மூலம் மக்கள்கிட்ட இருந்து பணம் எடுக்கிறது, வெளிநாட்டோட பிசினஸ் பண்றது, இதெல்லாம் அரசு செய்யணும். இலங்கை அரசுண்டா அதை இலங்கை அரசு செய்யணும். பில்கேட்ஸோ எலான் மஸ்கோ செய்யக்கூடாது, அதை அனுரகுமார செய்யணும் இப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதன் மூலம் சந்தை பொருளாதாரத்தினால் ஏற்படும் பாதகமான சமூக பொருளாதார விளைவுகளுக்கு தீர்வு காண முடியும். இதனால இப்படி நம்ம செஞ்சா என்ன நடக்குமாம்? இந்த சந்தை பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனை இருக்குதானே, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண இயலும். சந்தை பொருளாதாரம் என்ன சொல்லுது? நினைச்சவன் சுதந்திரமாக அவன் சந்தையில பிசினஸ் பண்ணிட்டு போயிடும். இப்படி போனா இங்க இன்னொரு வர்க்கம் உருவாகுது, இயலாதவன், ஏழை. அப்ப இதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு தான் இவர் சொல்றாரு, இதுக்கு என்ன தீர்வுண்டா, நீ பொருளாதாரத்தை அரசு எடு, அரசு தலையில எடு, எடுத்தா அவன் மட்டும் முன்னேறிட்டு போக தேவையில்லை, நீயும் பிசினஸ் பண்ணி இந்த மக்களுக்கு கொடுக்கலும், சமுர்த்தி அசுவசம் கொடுக்கலும். இப்படின்னு ஒரு நல்ல ஐடியாவை இவர் முன்வைக்கிறாரு. நல்ல ஐடியா தான், நான் இதுலயும் பிரச்சனை இருக்குது, முன்வைக்கிறாரு. சரியா? அடுத்து இவங்களோட பண்பு தான் கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம்னா என்ன? இவங்க சொல்றாங்க, சமவுடைமை வாதத்துல அந்த பொருளாதார சிந்தனையும் முதலாளித்துவ அந்த பொருளாதார சிந்தனையும் கலந்து விடுங்கள், அதை கலந்து விடுங்கள் சொல்றாங்க. அதுதான் கலப்பு பொருளாதாரம். அதாவது சந்தை பொருளாதாரமும் இருக்கும், பொருளாதாரத்தை நிர்வகிக்கிறது அரசாவும் இருக்கும். விளங்கிட்டா? சரியா? இதுதான் இவங்கட கலப்பு பொருளாதாரம். இது ஒரு கொள்கை. இன்னொரு கொள்கை இருக்குது, சமூக நலன்புரி. சமூக நலன்புரினா என்ன? அதாவது இந்த சமூகத்துல சில விஷயங்களை அரசு செய்யணும். பாருங்க, சமுர்த்தி உங்க குடும்பத்துல எடுப்பாங்க, அது ஒரு நலன்புரி வேலை. அசுவசம உங்களோட குடும்பத்துல எடுப்பாங்க, அது ஒரு நலன்புரி வேலை. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப பஸ் ஒன்று அன்றைக்கு விழுந்துச்சு, எத்தனையோ பேர் மரணிச்சாங்க. அவங்க ஒவ்வொரு ஆளுக்கும் அரசு எவ்வளவு கொடுத்துச்சு? 10 லட்சம் கொடுத்துச்சு. அப்ப அது ஒரு நலன்புரி வேலை. இப்படி அரசு என்ன செய்யும்? அரசு மக்களுக்கு சில நலன்புரிகளை செய்யும். பாருங்க, சிந்தனை சக்திகள் மூலம் நலன்புரிகளை வெளிப்படுத்துவதாக நம்பப்பட்டுள்ளது. முதலாளித்துவ தாராண்மைவாத பொருளாதார முறை சமூக நலன்புரி என்ற எண்ணக்கரு காணப்படுவதில்லை. முதலாளித்துவம் ஒரு சுதந்திர சந்தையானது சமநிலையை ஏற்படுத்துமே தவிர இவற்றுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்காது. சமூக ஜனநாயக நலன்புரி விடயங்களை முன்மொழிந்துள்ளது. ஏற்கனவே பார்த்த விஷயம்தான். தாராளவாதத்துல இதுக்கான தீர்வு இல்லை. எனவே இவங்க சொல்றாங்க, நலன்புரி ஒன்றை நாங்க செய்யணும். அதாவது அந்த ஓட்டப்பட்டுல கீழே விழுந்தானே கொஞ்சம் பேர், அவங்களுக்கு மருந்து கட்டுற வேலையை அரசு பார்க்கணும். அவங்கள தூக்கி எழுப்பி நிப்பாட்டி திரும்ப ஓட வைக்கிற வேலை, உற்சாகப்படுத்துற வேலையை அரசு பார்க்கணும். இப்படி சொல்றாங்க. இப்ப எங்க நாட்டு எடுங்க, கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாத பிள்ளைகள் இருப்பாங்க, கடும் வறுமையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு மூலதனம் திரட்டி பிசினஸ் பண்ற அளவுக்கு அறிவு இருக்காது. அப்படிதான் இறைவன் படைச்சிருக்கிறான். அப்ப இவங்களை யார் பாக்குறது? தாராளவாதத்துல தீர்வு இல்லை, சமூகமே வாதத்துல தீர்வு இருக்குது, ஆனா புரட்சின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, அதை நீங்க அரசு கையில் எடுங்க, அரசு எடுத்து அவங்களுக்கு அஸ்வசம் என்ற பேர்லையும் சமுர்த்தின்ற பேர்லையும் அவங்களுக்கு செலவழிங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதே போல செல்வம் மற்றும் வருமானங்களை சமூகத்துக்கு மீள பகிர்ந்தளித்தல். அரசுகிட்ட பாருங்க, எங்கள்கிட்ட இருந்து வரி எடுக்கிறாங்க, கரண்ட் பில் கட்டுறோம், தண்ணி பில் கட்டுறோம், ஒவ்வொரு பொருள் வாங்கும்போது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வரி அவங்களுக்கு போகுது. எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யறாங்க, திரும்ப எங்களுக்கு தான் தாராங்க. அசுவசம் என்ற பேர்ல இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க, சமூகத்தின் பேர்ல கொடுக்குறாங்க, இன்னும் எவ்வளவு சேவைகளை செய்யறாங்க. அப்ப இதுதான் அடுத்த இவங்களோட என்ன கரு என்ன, அதுகளை எடுத்து செல்வந்தர்கிட்ட இருந்து வருமானங்களை எடுத்து அதை நலன்புரி சேவைகளுக்கு பயன்படுத்தணும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துறேன், உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு நல்லா விளங்கும், அதனால சொல்றேன். இங்க பாருங்க, செல்வந்தர்களிடம் இருந்து பெரும் வரி வருமானங்களை, செல்வந்தர்களிடம் இருந்து பாருங்க, இன்கம் டேக்ஸ் பேர்ல பெரிய பெரிய பணக்காராக்கள் அவங்களுடைய சொத்துக்கு சல்லி கொடுக்குறோம். அந்த பெரும் வருமானங்களை சமூக நலன்புரி செயற்பாடுகளுக்கென மேற்கொள்ள வேண்டும், அதை ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. இஸ்லாத்துல ஜக்காத்னு ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை செய்யாத முஸ்லீமே இல்லை, அவன் கட்டாயமா செய்யணும். அது என்ன சொல்லுது, நீ ஒரு பணக்காரனா இருந்தா உனக்கிட்ட அதாவது கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சம் 17 லட்சம் அந்த கணக்கு தங்கத்தை வச்சு பார்ப்போம், அதுக்கு மேல உனக்கிட்ட பணம் இருந்தா, அந்த பணம் ஒரு வருஷத்துக்கு உனக்கிட்ட கையில இருந்தா சரியா, அந்த அந்த தங்கத்துக்கு நிகரான 85 கிராம் தங்கத்துக்கு நிகரான சல்லி உன்னோட காசு உன்னோட கையில இருந்தா சரியா, நீ என்ன செய்யணும்டா, 2.5% கட்டாயமாக நீ ஏழைகளுக்கு கொடுக்கணும். இதுதான் இஸ்லாத்துல சட்டம். கட்டாயம் 2.5% ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது இஸ்லாத்துல கருத்தியல். இந்த கருத்தியலை மட்டும் இந்த உலகம் பின்பற்றிருந்தா இந்த நாட்டுல ஏழ்மை இருந்திருக்காது. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல முதல் 10 பணக்காரன் எடுத்து அவன் மொத்தமா இருக்கிற காசுல 2.5% மட்டும் எடுத்து, 100 ரூபான்னு சொன்னா 2 ரூபா 50 சதம், 2.5% மட்டும் எடுத்து இந்த உலகம் முழுக்க நாங்க கொடுத்தா உலகத்துல ஒரு வறுமை கூட இருக்காதுன்னு சொல்லி, ஒரு ஏழை கூட இருக்க மாட்டான்னு சொல்லி எது சொல்லுது? ஆராய்ச்சி சொல்லுது, ரிசர்ச் சொல்லுது.
எனவேதான் இந்த உலகத்துக்கு பொருத்தமான ஒரே முறை என்ன, பணக்காரனா இருந்தா அவன் குறிப்பிட்ட அளவு அவனுக்கு செல்வம் வந்துட்டு சொன்னா உனக்கு சுதந்திரம் இருக்குது, நீ உழைச்சிக்கோ, நீ வீடு கட்டு, நீ எல்லாம் செய். ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவை உனக்கு தாண்டிட்டு இருந்தா நீ அதுல 2.5% ஏழைகளுக்கு கொடுக்கணும். அப்ப ஏழைகளும் அந்த சமூகத்துல ஒரு சமனுக்கு வருவாங்க, ஏழைகளும் சமனுக்கு வருவாங்க. ஆனா தாராளமா இது சோசியலிசம் சொல்ற மாதிரி எல்லாரும் சமனா இருக்கணுங்கிறது சாத்தியம் இல்லை. எல்லாரும் டாக்டர் இருக்கணுமா? அப்ப யார் அவனுக்கு வீடு கட்டுறது? எனவே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இறைவன் அப்படித்தான் படைச்சிருக்கிறான். என்ன, பணக்காரனும் இருக்கணும், ஏழையும் இருக்கணும், ஒரு ஆள் ஒரு ஆள் தங்கி வாழணும், இப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை. அதனால சமவுடைமைவாத கருத்து பிழை, தாராண்மைவாத கருத்தும் பிழை. அவர் அப்படியே போனாருண்டா ஏழைகளை யார் கவனிக்கிறது, ஏழாதாக்களை யார் கவனிக்கிறது? எனவே சரியான கருத்து இந்த சமூக ஜனநாயகம் ஒரு அளவுக்கு சரிண்டாலும் மிகவும் பொருத்தமான கருத்து என்ன, இந்த பெரிய அரசும் சில நலன்புரி வேலைகளை செய்யணும். பணக்காரன் ஒரு கட்டத்துக்கு மேல போனதுக்கு பிறகு அவன்கிட்ட இருந்து 2.5% காசை வாங்கி அதை ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். சமூக இந்த உலகத்துல வறுமையே இருக்காது. இதனால தான் சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல வறுமை இல்லை. அங்க இதுதான் பின்பற்றப்படுகிறது. அங்க இந்த சோசியலிசவாதம் தாராளவாத பிரச்சனை சண்டையே இல்லை. சரியா? அதனால அங்க ஆரம்ப காலத்துல இருந்தே மக்கள் சந்தோஷமா தான் வாழ்றாங்க. உங்களுக்கு தெரியாது இந்த தாராண்மைவாதம் சோசியலிசவாதத்தால் எத்தனை போர்கள் நடந்தது, எவ்வளவு கிளர்ச்சி, இந்த கால்மார்க்ஸ் சும்மா இருந்த மக்கள் எல்லாம் புரட்சிக்கு தயார்படுத்தி கொண்டு போய் எத்தனை உயிர்கள் போணுச்சு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா அதெல்லாம் சோகமான வரலாறு, நாங்கள் சும்மா நார்மலா படிச்சுட்டு போறோம். அதே போல கூட்டு பேரம் பேசுதல் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. சரியா? அதாவது என்ன செய்வாங்கன்னா, சமூக ஜனநாயக இயக்கம் வரலாற்று ரீதியாக தொழிலாளர் வகுப்பின் மீது கட்டியெழுப்பப்பட்டதாகும். எனவே மார்க்சிச கருத்தில் உள்ளவர்கள் அதிலிருந்து ஒத்துப்போகாமல் சமூக ஜனநாயகம் உருவானது. மார்க்சிச மற்றும் முதலாளித்துவ சிந்தனை கலப்பே சமூக ஜனநாயகம் அப்படி சொல்றாங்க. ரெண்டும் கலந்ததுதான் சமூக ஜனநாயகம். அப்ப இதுல தலைவர் யாரு? எட்வர்ட் பென்ஸ்டைன். இதுல தலைவர் இவர் யாரு அப்படின்லாம் தெரியும். சரி, சமூக ஜனநாயகம் விளங்கிட்டா டக்குன்னு சொல்லுங்க, இது கிளாஸ் முடிய போகுது டைம். சமூக ஜனநாயகவாதம் விளங்கிட்டா? கிளியர். அதாவது நீங்க நார்மலா விளங்கி வச்சுக்கொள்ளுங்க. என்ன அப்படின்னா, தாராண்மைவாத கருத்துக்களும் சம உடைமைவாத கருத்துக்களும் இணைஞ்சு கொண்டுச்சு. ஏன்? அவர் எட்வர்ட் பெர்ன்ஸ்டைன்ங்கிறவர் அந்த கட்சியில தலைவராக இருந்தாரு. அவருக்கு தாராண்மைவாதம் பிடிக்கல. ஏன்டா அதுல இல்லாதவங்களுக்கு தீர்வு இல்லை. சரி, அப்ப மார்க்சியவாதத்துக்கு போனா இவன் சொல்லலாம் புரட்சி மூலம் தான் நீ அவங்கள வீழ்த்தணும்னு சொல்றான். எனவே அதுவும் இவருக்கு பிடிக்கல. நான் நினைக்கிறேன் இவர் ஒரு வன்முறை பிடிக்காத மனிதனா இருப்பாரு. எனவே தான் ரெண்டுலையும் இருந்து சமூக ஜனநாயகவாதத்தை உருவாக்கினார். சரியா? எல்லாருக்கும் கிளியர். மாஷா அல்ஹம்துலில்லாஹ். நல்லா தொடர்ந்து கிளாஸுக்கு வாங்க.
சரி, ஓகே. சரி, அடுத்தது என்னண்டா, வந்தவங்க ரெண்டு மூணு பேர் எனக்கு கிளாஸ் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்னதாக எழுதி போடுங்க. ஏன்டா நான் அதை எடுத்து குரூப்ல போட போறேன். ஏன்னா நிறைய பேர் ரெக்கார்டிங் பார்க்குறாங்கல்ல. சரியா? அவங்களுக்கு நீங்க சொல்ற வார்த்தைகள் அவங்கள பார்க்கறதுக்கு தூண்டேலும். எனவே அதை கொஞ்சம் போடுங்க. நாங்கள் கிளாஸை முடிச்சுக்கொள்வோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.